நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே அஞ்சலிங்கிற இளம் வயது பெண்ணு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த அந்த பொண்ணு எல்லா திறமையும் அழகியும் கொண்டவளா இருந்தா தன்னோட கடும் முயற்சியால படித்து உயர்ந்து பிரபல ஐடி கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுட்டு வரா திறமையும் அழகும் அந்த பொண்ணுக்கு அதிகமாக இருக்கிறதாலே என்னமோ அந்த பொண்ணுக்கு பணம் வந்த உடனே கொஞ்சம் திமிரும் தானாகவே ஊட்டிக்கிச்சு பறக்க தெரிஞ்ச பறவை எப்படி பொறுமையாக தன்னுடைய இறையை தேடி வானத்தில் பறக்க பறந்து நமக்கு தேவையானதை மட்டும் கொத்துமோ அதே மாதிரி நம்ம கையில் மட்டும் ரெக்க கட்டி விட்டுட்டா அந்த பறவையை மாதிரி செய்ய மாட்டான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பறப்போம் அப்படின்ற மாதிரி வானத்தில் அவள் பாட்டுக்கும் பறக்க ஆரம்பிச்சிட்டா அஞ்சலிக்கு அவ்வளோ ஒரு பணத்திமரு அவளுக்குள்ளே ஒட்டிக்குச்சு இப்படி போயிட்டு இருந்த இவளோட வாழ்க்கையில என்னவோ தெரியல அந்த பிச்சைக்காரரை மட்டும் டெய்லியும் ஆஃபீஸ் போற வழியில்தான் இருப்பாரு ஆனா அந்த பிச்சைக்காரரை அஞ்சலி இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது காலையில் ஏஞ்சா அவசர அவசரமா அப்படியே இங்கேருந்து சர்றன்னு ஆஃபீஸுக்கும் அங்கேருந்து சர்றன்னு இங்கிட்டு ஆனால் வர்றதுக்கும் அவளுக்கு நேரமே சரியா போயிடும் இப்படி பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஓட்ட ஓட்டமாக ஓடிக்கிட்டு டெய்லியும் போயிட்டு வந்துகிட்டு இருந்தா ஆனால் அந்த பிச்சைக்காரரை மட்டும் இடையில பார்க்கவே இல்லை அவசரமான ஒரு காலையில வேலையில திடீர்னு அந்த அஞ்சலி பொண்ணு போயிட்டு இருக்கிற வழியில் அந்த ப பிச்சைக்காரர் கால் நீட்டி உக்காந்துருக்காரு அவரோட காலில் இந்த பொண்ணோட ஹீல்ஸ் பட்டு பொத்துனி கீழே விழுந்துடுற அந்த பொண்ணு இந்த பொண்ணோட ஹீல்ஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கிறதால அவரோட காலில் குத்தி கிழிச்சி அவரோட காலில் ரத்தம் வருது உடனே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஏமா பார்த்து போக முடியாது உனக்கு என்ன அவ்வளோ வந்துருச்சா பாவம் அவர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு அவரோட காலில் குத்தி செருப்புல பாரு ரத்தமும் இருக்குது அவர் காலிலேயே ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்குது உனக்குலாம் அறிவே இல்லையான்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்குவோம் அந்த பிச்சைக்காரர் என்ன பண்றாருன்னா அவரோட பெருந்தன்மையை காட்டி வேணாங்க அந்த பொண்ணை திட்டாதீங்க அந்த பொண்ணு ஆஃபீஸ் போகிற பிஸியில் இருக்குது தேவையில்லாமல் அந்த பொண்ணை திட்டாதீங்க நீங்கள் போங்கம்மா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு அந்த பிச்சைக்காரர் ஆனால் இது எதையுமே பொருட்படுத்தாமல் அஞ்சலி ஏந்துச்சு நின்று யோ உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லை சி நீலாம் இங்கே தான் உக்காரணுமா வேற எங்கேயாச்சும் போய் தொலைய வேண்டியது தானே சி பாரு ஒன்னால் இப்போ ஏன் பிராண்டட் செருப்பு அசிங்கம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரரை திட்ட ஆரம்பிச்சிட்டா அஞ்சலி மறுபடியும் இந்த மக்கள் எல்லாரும் கோவப்படுறாங்க ஏமா அவரு ஒன்னை திட்டக்கூடாதுன்னு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணா உனக்கு சப்போர்ட் பண்ணாரு ஏன் திட்டுறீங்கன்னு நீ என்னடா கால்ல இடிச்சு அவருக்கு ரத்தம் வந்துட்டு இருக்கிறத கூட ஒரு செகண்ட் உத்து பார்க்காம அவரையே திட்டிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது உடனே வந்து அந்த பிச்சைக்காரர் என்ன பண்ணுறாரு கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க அந்த மக்கள் எல்லாம் உங்க மேலே கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அங்கேருந்து அவள் வெறுவிறுன்னு போயிடுறா ஆனால் இப்போ அந்த ரத்தம் பட்ட அந்த செருப்பு இருக்கு இல்லையா அந்த செருப்பு தூக்கி ஓரமாக போட்டுடுறான் இதுக்கப்புறம் இந்த செருப்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கால் டேக்ஸ் வர வச்சு அதில் போயிடுறாங்க அந்த ஓரமாக தூக்கி எறிஞ்ச செருப்பு வந்து இவர் ரெண்டு எடுத்து வச்சு கை கழுவி சுத்தம் பண்ணி அவர் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாரு உடனே வந்து அந்த பொண்ணு வந்து நல்லபடியாக போய் ஹாஸ்ப ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடவுள்கிட்ட வேண்டுகிறாரு இப்படி இந்த ஒரு இன்சிடெண்ட் அப்புறம் ஒரு ஒரு சில மாதங்கள் ஒரு ரெண்டு மாதம் கழித்து காலையில் உடனே வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை இருக்குது அன்னைக்கு இவர் வந்து தப்பிச்சுட்டு வந்து ஒதுங்கிட்டிருக்கிறார் அந்த மழையிலேருந்து ஆனால் பசியிலேருந்து தப்பிக்க முடியுமா அவரால் பசி அவருக்கு வந்து செம்மையாக வாட்டுது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தில் அவருக்கு வந்து ஒரு சாப்பாடு பார்சலும் ஒரு குடிக்கிற பாட்டிலும் போத்திக்கிறதுக்கு வந்து ஒரு போர்வையும் ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாரு ரெண்டு நாளாக சாப்பிடல பசி தொண்டை வந்து அடைச்சிக்கிச்சு அதை பார்த்த உடனே அவருக்கு அவ்வளோ வந்து ஆனந்தம் நமக்கு சாப்பாடு கிடச்சிச்சிரா அப்படின்னு சொல்லிட்டு அடை மழை இந்த மழையில் ஒருத்தர் வந்து நமக்கு கொடுக்குறாருன்னா அவர் தெய்வம் மாதிரின்னு சொல்லிட்டு சாப்பாடை பிரித்து அதை சாப்பிட போகிறதுக்கு வாயில் வைக்க போகிறாரு அப்போ ஒரு பொ இளம் பெண் என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கோ பயந்துக்கிட்டு ஒரு பாழடைஞ்ச கட்டடத்தை நோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த பொண்ணை அவரை பார்த்த உடனே அவர் சாப்பிட்றதையும் மறந்துட்டு அந்த பொண்ணுக்கு பின்னாடியே ஓடுறாரு அந்த பொண்ணை நாலு பேர் துரத்திட்டு வராங்க இப்போ அந்த பொண்ணு அந்த இருண்டு இருண்டு பாலடைஞ்ச பங்களாவில் உள்ள போயிட்டு ஒழிஞ்சிக்கிறாங்க உடனே போய்ட்டு அந்த பொண்ணு போன உடனே தன்னுடைய துப்படாவை வச்சு மேலே தூக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுது இவர் நமக்கு வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஓங்கி அரைஞ்சிடுறாரு நீ என்ன லூசா இப்போ எதுக்கு தூக்கு மாட்டிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறம்போது அவர் செம்ம கோபமாக பேசுறாரு என்னை விடுங்க நான் சாவணும் இல்லாட்டி அந்த நாலு பேரும் என்னை சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே அழூரா அந்த நாலு என்ன யார் மங்க இங்க யார் வந்திருக்கா அப்படிங்கும்போது வெளியில நாலு பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா இங்கே பாரு அழாத முதல்ல கண்ணை தொடச்சிக்கோ என் கூடவா நான் சொல்கிற வரைக்கும் நீ இந்த இடத்த விட்டு வராத அந்த நாலு பேர்த்தையும் நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் லைட்டாக வெளியே மூவ் பண்ணுறாரு அப்போ அந்த நாலு பேரும் வராங்க உடனே வந்து அந்த நாலு பேர்த்துல உரத்தை கேட்குறான் ஏ கிழவா இங்கே ஒரு ஃபிகர் வந்துச்சு பாத்தியா டே டே இந்த கிழவனுக்கு ஃபிகர்னு சொன்னால் என்னன்னே தெரியாது இந்த கிழவன்கிட்ட கேட்குறியே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொன்னவோம் அவனுங்க சிரிச்சுக்கிறானுங்க இந்த கிழவன்கிட்ட போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு உடனே இந்த விவரம் என்ன சொல்கிறாருன்னா இல்லைங்க தம்பி நான் குளிர் தாங்க முடியாம அங்கேருந்து ஏஞ்சி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு உடனே டே டே அந்த கிழவங்கிட்ட இதெல்லாம் போய் கேட்குறதே நமக்கு தப்பான ஒரு விஷயமே தெரியுது ஏன்னா அவளுக்கு இருக்கிற திமிருக்கு இந்த மாதிரி அடைஞ்ச பங்களாவுக்குள்ளெல்லாம் வரமாட்டா இத்தனை நாளாக நமக்கே டேக்கரை கொடுத்துட்டு போயிட்டு இருந்தா அவளாவது இங்கே வர்றதாவது இந்த பாலடைஞ்ச பண்ண பங்களாவுக்குலாம் வந்து வரமாட்டா சரி ஆமாண்டா அவ்வளாச்சும் இங்கே வர வர்றதாச்சு நமக்கு வட்டியும் தராமல் கடனும் தராமல் ஓடிக்கிட்டே நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கா இன்றைக்கி வட்டி முதலுமா கொடுத்துடணும் லேட் பண்ணாமல் வாங்கடா வேறு எங்கேயா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடுவோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து அங்கே அங்கேருந்து கிளம்புறாங்க அது கிளம்புறதுக்கு முன்னாடி யோ கிளவா இந்த பக்கம் அந்த பொண்ணாச்சும் வந்ததுன்னா அந்த ஆட்டோக்காரன்ட்ட சொல் சரியா பாதியில் வந்து அவங்க சொல்லும்போது இவர் செம்ம கோவம் அந்த இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அங்கே நான் நாலு பேரும் வந்து வேற தெருவில் வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க உடனே வந்து அந்த பொண்ணை வந்து வெளியில வர சொல்றாரு வெளியில வர சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே வந்து அந்த பொண்ணை வந்து பேசுறதுக்கு முன்னாடியே மயங்கி விழுவுது இங்கே வாமான்னு சொன்ன உடனே கிட்ட வந்த உடனே மயங்கி விழுந்துடுது உடனே வந்து இந்த பெரிய ஒரு தண்ணியை தொட்டு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு சாப்பிட்டு நாலு நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு வச்சிருந்த அந்த சாப்பாட்டை உடனே அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டு நீ சாப்பிடுமான்னு சொல்லி சொல்றாரு அந்த பொண்ணு சாப்பிடுது உடனே அந்த பொண்ணுக்கு போர்வையும் போத்து விட்டு தண்ணியும் கொடுத்து கொடுத்துட்றாரு அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் தெம்பு நல்லா வந்துருச்சு நல்ல வேலை அந்த வந்து அவ சம்பளம் இதெல்லாமே வந்து அதிகமாக வாங்கினது அவ அந்தஸ்து எல்லாமே வந்து அவளை வந்து சொல்கிறான் நான் வந்து இதுதான் என் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அவள் நல்லா வந்து சம்பாதிச்சிட்டு இருந்த காலத்தில் வந்து ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கான் அந்த பையனும் அவனை கட்டிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க இப்படி கல்யாணம் எல்லாமே கூடி வர்ற சமயத்தில் மணமேடையில் வரைக்கும் வந்துருச்சு ஆனால் மணமேடை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு விஷயம் கேள்விப்படுது இந்த பொண்ணு கண்ணித்தன்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இதை கேட்ட உடனே அந்த பையனுக்கு வந்து மனமகனுக்கு வந்து கோபம் வந்துடுது இவ்வளோ நாளாக நம்ம காதலிச்சிக்கிட்டு இருக்கோம் நம்மகிட்டே வந்து இவ எதுவும் சொன்னதில்லை இப்போ வேற ஒருத்தர் மூலிமா இவ்வளோ பற்றின விஷயம் தெரிய வருதுன்னு சொல்லிட்டு கல்யாண மேடையிலே வந்து திடீர்னு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நீ இன்னும் கண்ணித்தன்மையாக தான் இருக்கியான்னு சொல்லி கேட்க உடனே அந்த பொண்ணு செம்மையாக வந்து கோபம் ஆயிடுது இந்த விஷயத்த வந்து கல்யாணத்தில் இந்த இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி கேட்ட உடனே அந்த பொண்ணோட அப்பா இறந்து போயிடுறாரு இப்போ அந்த அம்மாவோட அந்த பொண்ணோட அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க தாயும் வந்து படுத்த படுக்கே ஆயிடுறாங்க இதுக்கப்புறம் வந்து உடம்புக்கு வந்து முடியல உடனே அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழுகுது அந்த ஊர்ல உள்ள எல்லாரும் வந்து அந்த பொண்ணை தப்பான முறையில வந்து பார்க்குறாங்க இத்தனை பேர் முன்னாடி ஒருத்தன் கேட்குறான்னா இந்த பொண்ணு செய்யாமலே அதை போய் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புரணி பேச ஆரம்பிச்சிடறாங்க உடனே வந்து அந்த பொண்ணு வந்து பயங்கரமா அழுவுது இந்த மாதிரி சொல்லிட்டு எனக்கு வந்து எங்க அப்பா வாங்கிட்டு வச்சு போன கடன் எல்லாம் என் தலையில வந்துருச்சு நான் இப்போ அந்த கடன் எல்லாம் அடைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அந்த கடங்காரங்க தான் அந்த நாலு பேரும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த பொண்ணு அழுவுறா அப்போ வந்து பிச்சைக்காரர் என்ன சொல்றாருனா இங்க பாருமா நீ சொல்றதான் சரிதான் ஆனால் அதுக்கு சாகணும்னு முடிவு எடுத்த பாரு அதுதான் தப்பு நீ செத்ததுக்கு அப்புறம் உங்கள் அம்மாவை யார் பார்த்துப்பா அதை யோசிச்சியா இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாத மனசுனே கிடையாதுமா நானும் ஒரு காலத்தில் தான் வாழ்ந்தேன் ஆசைக்கு ஒரு பொண்ணு ஆஸ்திக்கு ரெண்டு பையன்னு ரெண்டு எனக்கு மூணு பசங்களும் எனக்கு ச நல்லாதான் இருந்தாங்க தனக்குன்னு ஒரு குடும்பம் வந்ததுக்கப்புறம் என்ன எல்லாரும் சேர்ந்து நடுத்தருவில் விட்டுட்டாங்க இப்போ நான் வந்து பசிக்குதேன்னு சொல்லி கை அந்த வச்சிடுச்சி என்ன பண்ணுறது கடான்ற பேரில் நான் போயிட்டு ஒருத்தங்கிட்ட இப்போ ஒரு பைசா கேட்டால் கூட ஒருத்தங்க கூட எனக்கு ஐம்பது ரூபா கூட தந்ததில்ல இப்படி நானே வந்து பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் உக்காந்துருந்த சமயத்தில் தான் ஒரு குழந்தை வந்து என் கையில் ஐம்பது ரூபா பைசா போட்டு பிச்சை எடுன்னு சொல்லிட்டு போட்டுது அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் இனிமேல்கிட்ட நான் தான் என்னால் இனிமேல் கடன் கேட்டு வாழ முடியாது சொந்தமாக அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு அவமானம் தாங்க முடியல என்ன பண்ணுறது கட்டுறது ஆனால் கடனை கேட்டால் யாரும் தான் தரமாட்டேன்றாங்களே வேறு வழி இல்லாமல் தான் என்னோட நிலைமை நினச்சிக்கிட்டு நானே இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் பிச்சை எடுத்துக்கும் போது கை கால்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் காரி துப்புவாங்க அந்த துப்புறதெல்லாம் தொடச்சிக்கிட்டு வேறு இடத்தவங்கள்ட்ட போயிட்டு எல்லா உணர்வையும் அடக்கிக்கிட்டு மறுபடியும் பிச்சை தான் என்னால் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கை நிலமையை எடுத்து சொல்லும்போது தான் இவர் ஒரு பிச்சைக்காரர்னு சொல்லிட்டு தெரிய வருது இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுது நீங்கள் பிச்சைக்காரரோ என்னவோ என்ன வந்து இந்த நிலமையில இருக்கும்போது நீங்கள் தான் காப்பாற்றிருக்கீங்க என்னால முடிஞ்சது எங்க அப்பாவோட வாட்ச் எனக்கு ரொம்ப நாள நினைவுகளாக இருந்தது அந்த வாட்சை நான் கட்டி விடுறேன் அந்த பொண்ணு அந்த வாட்சை அந்த பிச்சைக்காரருக்கு விடுது இருட்டில் அவரோட முகம் பார்க்கவே முடியல இப்போ அந்த முகத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த இவர் என் பிச்சைக்காரர் என்ன சொல்றாருனா நீ மேல்ட்டு யாருக்கும் பயப்படாத இந்த சுற்றி இருக்கிறவங்களையும் வந்து கஷ்டப்படுத்தாமல் நீ சுயநலமாக வா சுயநலமா வாழு கண்டிப்பாக உன்னால வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அவரோட முகத்தை பார்க்க முடியல நீண்ட நேரமாக ரெண்டு பேரும் வந்து தந்தையும் மகளும் போல வந்து மகிழ்ச்சியால் வந்து பேசிக்கிறாங்க அப்பா பொண்ணு எப்படி பேசிக்குமோ அதே மாதிரி வந்து பேசிக்கிறாங்க இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசிக்கிறாங்க பிரியா ரொம்பவும் டச்சிங்கான வந்து ஸ்டோரி தான் நீங்கள் வந்து அந்த பிச்சைக்காரர் அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அதாவது வந்து அந்த ஆங்கர் இந்த ஸ்டோரியை எல்லாத்தையும் அந்த பொண்ணு இந்த ஷோவில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இந்த பொண்ணு தன்னை தான் எப்படி வந்து இருந்தேன் எப்படி வந்து நிலமையை ஆச்சு தன்னை யார் வந்து காப்பாற்றின அப்படின்றத மொத்த ஸ்டோரியையும் ஒரு ஷோவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போது வந்து நான் லைவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது இப்போ வந்து அதுக்கு அஞ்சலி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காலையில் எழும்பி நான் அவரை பார்த்தப்போ அவர் வந்து காணும் தேடன அவர் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க ஆமாம் அந்த பொண்ணு வேற யாருமே இல்லை அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் பிரியா ஸோ சேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஆங்கர் வந்து சொல்கிறாங்க சரி இதுக்கப்புறம் இன்னைக்கு நம்பர் ஒன் பொசிஷனில் நீங்கள் இருக்கீங்க எங்கள் ஷோவுக்கு வந்தது ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ ஸோ மச் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க பிரியா அந்த பிரியான்னு சொல்லி சொல்கிற அந்த ஆங்கரும் வாழ்த்து சொல்கிறாங்க ஸோ இப்படி சொல்ல முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து தன்னுடைய தாயை பார்க்கறதுக்கு போகிறாங்க அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நண்பர்கள் மூலம் வந்து கடன் கொடுத்தவங்களெல்லாம் நேரடியாக கூப்பிட்டு தன்னுடைய நிலைமையை விலக்கி தன்னுடைய பள்ளி காலத்துல அவங்க வாங்கின அந்த பதக்கங்கள் எல்லாத்தையும் விற்று அதை வச்சு கைத்தல் உண்ணன ஆரம்பித்து அதுக்கப்புறம் விடாமுயற்சியோட அவளை ஒன்று சேர்த்து இதுக்கப்புறம் வந்து அவ பெரிய வந்து ஒரு மல்ல்டிமனியரனா கோடீஸ்வரியா ஆனான் அன்னைக்கு கன்னித்தன்மையை பற்றி அந்த இந்த திருமண மண்டபத்தில் சொல்லி அவளை எல்லா சேனலும் கூட்டி கூறி அசிங்கப்படுத்துனுச்சு இன்னைக்கு அவளோட ஒரு சே ஒரு செய்தி வந்து பேட்டி எடுக்கலனாலும் மற்ற சேனலுங்கிறலாம் வந்து தன்னோட அவமானம் போயிடுன்னு சொல்லிட்டு அவளை முந்தி முந்தி வந்து பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க அப்படி ஒரு நிலைமைக்கு இந்த அஞ்சலி வந்துட்டான் அப்படி அந்த நிலைமைக்கு அஞ்சலி வந்ததுக்கு அப்புறம் இந்த அஞ்சலி யோசிக்கிறது என்ன அப்படின்னா நமக்கு இத்தனை ஒரு பாடத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த பிச்சைக்காரரை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருக்காங்க திடீர்னு ஒரு நாள் ச தன்னுடைய விலை உயர்ந்த கார்ல சாலையில போயிட்டு இருக்காங்க போயிட்டு இருக்கும்போது பயங்கர கூட்டமா இருக்குது அந்த கூட்டத்துல என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அஞ்சி அஞ்சலி தன்னோட காரை விட்டு இறங்கி எல்லாரையும் விலைக்கு விட்டுட்டு உள்ள போய் பாக்குறாங்க அப்போ தான் போட்டிருந்த அந்த ஹீல்ஸும் தன்னுடைய அப்பாவோட வாட்சும் அந்த பிச்சைக்காரர் கையில இருக்குது அழுக்கு படிஞ்சு தாடி பழைய பையி இதெல்லாத்தையும் காட்டிட்டு உடனே அந்த ஹில்ஸையும் அந்த வாட்சையும் காட்டி இவர் யாருக்காவது தெரியுமான்னு சொல்லி ஒரு போலீஸ்காரரை கேட்குறாரு அதை பார்த்த உடனே அந்த அஞ்சலிக்கு அப்படி ஒரு அழுவை அப்படியே நெஞ்சியை உடச்சிக்கிட்டு பயங்கரமாக அழுவுறா தனக்கு வந்து உதவுனது இவர் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த அவரோட பெரியவரோட காலை இடிச்சிட்டு ரத்தம் வந்தது கூட பார்க்காம அன்னைக்கு நம்ம செஞ்ச தப்பு நமக்கு ஒரு காலத்தில் பின்னாடி வந்து யூஸ் பண்ணி இந்த இவ்வளோ பெரிய ஆளாக மாற்றினத்துக்கு காரணமே அந்த பிச்சைக்காரர் தான் இவ்வளோ நாளாக நம்ம தேடிகிட்டு இருந்திருக்கோம் அதுவும் நமக வந்து துரோகம் பண்ண அவருக்கே இப்படி நல்லமை பண்ணியிருக்காரு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு பயங்கரமாக அஞ்சலி அழுகுறா இதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வர்றதுன்னா யாரையுமே வெளித்தோற்றத்தை வச்சு எடை போடவே கூடாது மக்களே எல்லாருக்கும் உடலும் மனமும் வேறாயினும் அதில் ஏற்படும் ரணங்களும் வழிகளும் ஒன்று தயவு செஞ்சு எவரையும் புண்படுத்தாதீங்க இந்த வீடியோ சொல்லுங்க மறக்காமல்டிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் செய்யவும்